அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜாப்பூ ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ என்னடா ரோஜாப்பூ ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஹேர் ஆயில் வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெட்டிஷ் ஷேடில் வந்து உங்களுக்கு இருக்கும். இது எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப முடி கொட்டுது, ஓவர் ஹேர் ஃபாலாக இருக்குது, பொடுகாக இருக்குது, தலையில் பெயின் தொல்லையாக இருக்குது, ஸோ இந்த மாதிரி தலை வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ரோஜாப்பூ ஹெர்பல் ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து பயன்படுத்தலாம். நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ஒன் மந்த்துக்கு மேலான ப்ராசஸில் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகுது. ஸோ எதுவுமே நம்ம உடனே உடனே ரெடி பண்ணி கொடுக்கறது கிடையாது. எல்லாமே இந்த ஒன் மந்த் ப்ராசஸ் வந்து இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து நம்மளை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா ஒரு கன்சிடரில் கொடுப்போம். ஏன் அப்படின்னா அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எனக்கு முடியே வளர மாட்டேங்குது, முடி ரொம்ப கொட்டுது, எனக்கு ரொம்ப பொடுகு தொல்லையாக இருக்குது, இது மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட ரோஜாப்பூ ஹெர்பல் ஹேர் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நம்ம ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதுக்கு பேஸ் பண்ணி அவங்களோட ஆர்டர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா WhatsApp லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயிலை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஹேர் ப்ராப்ளத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஸோ நம்ம பேஜை நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேஜை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.